ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சீரக சம்பா போட்டுட்டு குஸ்கா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ப்ளைன் பிரியாணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா குஸ்கா, அதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். குக்கரில் தான் இன்றைக்கி இந்த குஸ்கா பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெயும் 2 ஸ்பூன் நெய்யும் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்து சூடானவொடனே போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெயும் நெய்யும் சூடானோடனே போட்டு பொரியிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஃபஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு 4 பச்சை மிளகாய் 2ஆக உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இதையும் சேர்த்தே வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ 3 தக்காளியில் சேர்த்துருவோம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கொத்தமல்லி புதினா கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். நான் 2 டம்ளர் ரைஸ் போடுறேன், அதுக்கு நான் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. மஞ்சத்தூள் தேவையில்லை உங்களுக்கு, அந்த பிரியாணி கலர் வரணும்னா மஞ்சள் பொடி அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ காரத்துக்கு 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போடுறேன் நான். கலர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரி சில்லி போடுறேன். கரம் மசாலா 1 ஸ்பூன் போடுறேன்.
தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். அரிசிக்கும் சேர்த்து நான் இப்போ போடுறேன். கொஞ்சமாக நம்ம வந்து தக்காளி வதக்கிறப்ப போட்டிருக்கோம், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு போடணும். எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். அந்த பச்சை வாசனை போகணும். இந்த பொடிகளோட பச்சை மணம் மாறுற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போது 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் சீரக சம்பாவுக்கு சீரக சம்பா ரைஸ் இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு 1.5 டம்ளர் தண்ணி, 2 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். 1க்கு 1.5 அப்படின்னு கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். நான் சீரக சம்பா ரைஸு கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம்லாம் கூட இப்போ செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா போட்டுக்கலாம், அதிகமாக இருந்தால் ஒரு லெமன் புழிஞ்சி ஊற்றி சரி பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். சீரக சம்பா ரைஸு நான் 2 டம்ளர் கழுவிட்டு ஊற வச்சிருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடிடுவோம். 2 இல்லைன்னா 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. 2 விசில் இல்லைன்னா 3 விசிலில் இது ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். குக்கர் 3 விசில் வந்துருச்சு. ஸ்டீமில் போனதுக்கப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். குஸ்கா சூப்பராக இருக்குது. இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை பிளேட்டில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். குஸ்கா ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் கூட பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ரைத்தா வச்சுருக்கேன், ஒரு வாழைப்பழம். சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.